இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது வந்து உடலில் தேங்கியுள்ள மருந்து பவர், அதாவது மாத்திரை மருந்துகளை அதிகமாக சாப்பிட்டு அந்த உடம்புல வந்து எந்த ஒரு இதுக்கும் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடும். அந்த விஷத்தை நீக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இந்த உடலில் உள்ள நஞ்சு போகிறதுக்கும் அதே போல் குடலில் இருக்கக்கூடிய சி இந்த முடியெல்லாம் சிக்கி இருக்கும் பார்த்தீங்களா, இதெல்லாம் நம்ம சரியாகணும்னு நினச்சோம்னா வாழைத்தண்டு பொரியலை வந்து வாரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்ணும். அதே போல் மலைக்கட்டு இந்த மாதிரி உடம்புல உள்ள நஞ்செல்லாம் போகணும்னா மகிழ்வித்த பருப்பு அப்படின்னு சொன்னால் தெரியும், அதாவது மைசூர் பருப்புன்னு சொல்லுவாங்க. இந்த பருப்பை வாங்கி பொடி செஞ்சு ஒரு அஞ்சு கிராம் அளவு பசும்பாலில் சாப்பிட்டா போதும். அதே போல் நம்ம உண்ட நெஞ்சு முறியணும்னா, அதாவது சில பேருக்கு சாப்பிட்டதே வந்து ஒரு நச்சுத்தன்மை கொண்டதாக இருக்கும், அவங்களுக்கு அது சரியாகணும்னு நினச்சாங்கன்னா இந்த கருவேலம் துளிர் இருக்குது பார்த்தீங்களா, கருவேமரம் துளிர், துளிர்னால் அந்த கொழுந்து மாதிரி வரும் இல்லையா, அதை அரைச்சி மோரில் வந்து ஒரு அஞ்சு கிராம் கொடுக்கலாம். அதே போல் உடம்புல உள்ள நஞ்சு வந்து தனியாக அகலணும் அப்படி, அதாவது நம்மளை விட்டு போகணும், அதை சரி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கருங்குருவ அரிசி எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் கிடைக்கும். அதை வாங்கி நல்லா சமைச்சு சாப்பிட்லாம். அதிலே ஒரு ஒரு ரெண்டு மூணு நாலஞ்சு வாட்டி சமைச்சு சாப்பிட்டாலே சரியாயிடும். அதே போல் உடம்புல சேர்ந்துக்கக்கூடிய அந்த மருந்து நஞ்சுகளை வந்து எப்படி இதாக இருந்தாலும் உடனே சுத்தமாக நம்ம அதை நீக்கணும்னு நினச்சோம்னா ஒரு ஒரு பிடி அருகம்புல்லை எடுத்து அது கூட ஒரு பத்து மிளகு, ஒரு ரெண்டு ஒரு மூணு கிராம் ஒரு அஞ்சு கிராம் அந்த அளவுக்கு சீரகத்தை சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்து இதில் கஷாயம் எடுத்து இதை வந்து பசும்பாலோட சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா நமக்கு இதெல்லாம் சரியாகி போகும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.